குடல் கறி வாசமாக இருக்குது,
அருமையாக இருக்குது. நம்ம வீட்டில் பிள்ளைகளுக்கு நீங்கள் இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க. என் பேர பிள்ளையெல்லாம் நல்லா சாப்பிடும்.
இந்த குருமா எப்படி வச்சுக்கிறோம் பார்க்கலாமா? இப்போ வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு சிம்பிளாக இந்த சப்பாத்திக்கு ஒரு குருமா செஞ்சிடலாம். ஒரு நாலு பல்லாரி கட் பண்ணி வச்சுருக்கேன். எண்ணெய் நல்லாவே காஞ்சிருச்சு, வதக்கிக்கலாம். ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, வெங்காயம் கொஞ்சம் வதங்கினோன்னே இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கலாம். ரெண்டு மீடியம் சைஸ் தக்காளி பழம் சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் வதக்கிக்குவோம். தக்காளி வெங்காயம்லாம் நல்லாவே வதங்கிருச்சு. ஒரு கேரட் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை போட்டுக்குவோம். அப்புறம் நாலு அவரைக்காய் இருந்தது, அதையும் இது மாதிரி நைஸாக கட் பண்ணி வச்சுருக்கேன், போட்டுக்கலாம். வீட்டில் இருந்ததை வச்சு நான் செஞ்சிட்ருக்கேன் இந்த குருமா. நீங்கள் உருளைக்கிழங்கு, பீன்ஸு அது மாதிரி போட்டுக்கலாம். நம்ம வீட்டில் இப்போதைக்கு ஒரு கேரட்டு, கொஞ்சம் அவரைக்காய் தான் இருந்தது. இந்த குருமாவுக்கு தேவையான அளவுக்கு உப்பு, அப்படியே கொஞ்சம் தண்ணியை ஊற்றி இந்த காய் வேகிறதுக்கு வேக வச்சிடலாம். கொஞ்சோண்டு மஞ்சத்தூள் போட்டு அப்படியே கிளறி விட்டு இந்த காய் நல்லாவே வேகட்டும். அப்படியே மூடி வச்சிடலாம், வேகட்டும் நல்லா. இப்போ இந்த குருமாவுக்கு தேவையான மசாலா அரைச்சிடலாமா? கொஞ்சம் ஒரு அரை மூடி தேங்காய் திருவி வச்சுருக்கேன். ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு பொட்டுக்கடலை, பத்து முந்திரி, ஒரு மூணு பச்சை மிளகாய், இது எல்லாத்தையும் மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு கசகசா. அப்புறம் பாருங்க, ஒரு பிரிஞ்சி இலை, ஒரு கல்பாசி, ஒரு சின்ன துண்டு பட்டை, நாலு கிராம்பு, அந்த ஸ்டாரு எல்லாத்தையும் போட்டு இப்போ நல்லா மையாக அரைச்சி எடுத்துக்கலாம். இது மாதிரி நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டோம். இப்போ நம்ம போட்ட காயும் நல்லாவே வெந்துருச்சு. ஒரு ஸ்பூன் மிளகாய்த்தூள், ஒரு ஸ்பூன் மல்லித்தூள் போட்டிருக்கேன். ஏற்கனவே மஞ்சத்தூள் போட்டிருக்கோம், போதும். இந்த மசாலாவுக்கு பதிலாக நம்ம வீட்டு கறி மசாலா உங்ககிட்ட இருந்ததுன்னா அதில் ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு போட்டுக்கிட்டிங்கன்னா வேறு எதுவுமே சேர்க்க தேவையில்லை. தேங்காயிலையும் நான் அந்த ப பட்டை வகைராலாம் போட்டேன் இல்லையா, அதுவுமே போட தேவையில்லை. ஆனால் எல்லாருக்கிட்டையும் கறி மசாலா இருக்காது இல்லையா, அதனால இன்றைக்கி நான் எல்லாம் தனித்தனியாக போட்டு நான் அரைச்சி எடுத்துக்கிட்டேன். இந்த மசாலா போட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் வதக்கி விட்டுட்டு இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்க தேங்காய் பேஸ்ட்டு அதில் எல்லாம் சேர்த்து அரைச்சிருக்கோமா, அதை சேர்த்துடலாம். தாராளமாக தண்ணியும் ஊற்றிடலாம். நல்லா திக்கு கொடுக்கும். நம்ம வந்து கசகசா போட்டிருக்கோம், அப்புறம் முந்திரி எல்லாம் போட்டிருக்கோமா, அதனால் நல்லா திக்கு கொடுக்கும். இப்போ நல்லா கொதிக்கட்டும். அது இது நல்லா ஒரு பத்து நிமிஷம் கொதித்து நல்லாவே ரெடி ஆகிட்டு இதில் இன்னுமே பட்டாணி, உருளைக்கிழங்கு இதெல்லாமே போட்டோம்னா இன்னுமே நல்லாயிருக்கும். நான் இப்போதைக்கு நம்ம வீட்டில் இருந்த ஒரு கேரட்டு கொஞ்சம் அவரைக்காயை வச்சு இந்த குருமா செஞ்சுருக்கேன். ரொம்பவே நல்லா இருந்தது. லாஸ்ட்டில் கொஞ்சோண்டு கொத்தமல்லி தழை தூவி இப்போ ஆஃப் பண்ணிடலாம். வாங்க ஒரு சாஃப்டாக ஒரு சப்பாத்தியும் போட்டு அம்மா அப்பாவுக்கும் கொடுத்துட்டு நம்மளும் சாப்பிட்டு பார்த்துருவோம். வாங்க, அருமையாக சப்பாத்தியும் போட்டு எடுத்துட்டோம். நம்ம வீட்டில் ரெடி பண்ணுறோம் இல்லையா கோதுமை மாவு, அந்த கோதுமை மாவு தான். பாருங்கள் எப்படி இருக்குன்னு, பொசு பொசுன்னு சூப்பராக இருக்கும், சாஃப்டாக இருக்கும். பாருங்கள் எப்படி இருக்குது பார்த்தீங்களா? அப்படியே இந்த குருமாவையும் எடுத்து வச்சு எடுத்து சாப்பிட்டா அவ்வளோ அருமையாக இருக்கும். வாங்க இப்போ தாத்தா பாட்டி கொண்டு கொடுத்துடலாம், டைம் ஆயிடுச்சு, வாங்க போகலாம். என்னம்மா பண்ணுறீ? அப்படியே வாழ்த்து சொல்லிடலாமா?
சொல்லிடுவோம்மா. கீரை தண்டு, ஒரு கீரை தண்டு இருந்துச்சு பாருங்க கொல்லையில்.
பாருங்க எவ்வளோ பெரிய கீரை தண்டு, ஒரே கீரை தண்டு இதான் ஆறு மாத்த கீரை தண்டுன்னு சொல்கிறதாம்மா.
ம் ஆமாம், ஒரு தண்டு இங்கே பாருங்க, ஒரே கீரை தண்டு எப்படி இருக்குது பாருங்க. மண் வாவு, அப்பேற்பட்ட மண் வாவுங்க.
பா ஒரு ஆளுக்கு மேலே இருக்குது.
ஆமாம், கீரையை பறித்து தரேன், அப்படியே துவட்டி விடுமா.
ஆ சரி சரி. இதாங்க தண்டு கீரைங்கிறது. இதுதான் தண்டு கீரை பொரியல். வந்து வெங்காயம் அரிஞ்சு போட்டு தோட்டினோம்னா அவ்வளோ அருமையாக இருக்கும்.
அவ்வளோ அருமையாக இருக்கும்.
இது ஒரு வாரத்துக்கு குழம்பு வைக்கலாம்ல இருக்கும். ஒவ்வொரு க ஒவ்வொரு கிளையுமே அவ்வளோ இது இருக்குது.
ஆமாம், அது இருக்கட்டும் பூக்கும் அப்படின்னு பார்த்தேன்.
அந்த பூத்துருக்கு, ஆனால் நான் முத்தலை. அதுங்காட்டிலையும் அங்கே ஒரு வேலை, அதனால பிடுங்கி விட்டாங்க. வேலை நடந்துக்கிட்டு இருக்கு அந்த இடத்துல. சரிம்மா, அப்படியே வாழ்த்து சொல்லிடலாமா?
சொல்லிடுவோம்மா.
அம்பிகாங்கிறவங்க பொண்ணுக்கு, அப்புறம் சரத் அப்படிங்கிறவங்களுக்கு சீக்கிரமே வேலை கிடைக்கணும்னு சொல்லி ஒரு வாழ்த்து சொல்லிடுங்க.
அவங்க நினச்சது மாதிரி அவங்களுக்கு வேலை கிடைக்கணும், அமோகமாக இருக்கணும், சீரும் சிறப்புமாக அமோகமாக இருக்கணும்னு இந்த பாட்டி மனமாற வாழ்த்துறேன்.
நித்யஸ்ரீ அப்படிங்கிறவங்க, அப்புறம் ஹேம மாலினி, அப்புறம் ஸ்னேகா அப்படிங்கிறவங்களுக்கெல்லாம் இந்த மாதம் ப பிறந்த நாள்னு சொல்லியிருக்காங்க. அவங்களுக்கெல்லாம் சேர்த்து ஒரு வாழ்த்து சொல்லிடுங்க.
அவங்க எல்லாரும் அமோகமாக இருக்கணும், சீரும் சிறப்புமாக சகல செல்வம் பெற்று நூறாண்டு வாழணும், புள்ள குட்டிகளோட சேமமாக இருக்கணும்னு இந்த பாட்டி மனமாற வாழ்த்துறேன்.
அவங்கெல்லாம் சின்ன பிள்ளைங்களா இருப்பாங்கம்மா.
சின்ன பிள்ளைங்களா இருந்தாலும் குழந்தை குட்டியோட அமோகமாக இருக்கட்டும்.
சரி சரி. நக்ஷத்ரா அப்படிங்கிறவங்க டென்த்து போகிறாங்களாம், அவங்களுக்கும் ஒரு வாழ்த்து சொல்லிடுங்க.
அவங்க க க நல்லா படித்து நல்லா இருக்கணும், நல்லபடியாக இருக்கணும்னு நான் அமோகமாக நினச்சது மாரிலாம் நடக்கணும் அப்படின்னு நான் பாட்டி மனமாற வாழ்த்துறேன்.
வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மா சாப்பிடலாமா?
என்ன சாப்பாடு?
சப்பாத்தி. ம்
என்ன குருமாம்மா அது?
சாப்பிட்டு பாருங்க, அருமையாக இருக்கு. நான் சாப்பிட்டு பார்த்தேன்.
இந்தாங்க சாப்பிடுங்க.
ஒரு கேரட்டும் ஒரு நாலு அவரைக்காயும் இருந்ததுல, அதை போட்டு சப்பாத்திக்கு என்ன குருமா வைக்கிறது அப்படின்னு பார்த்தேன்.
ஆமாம். ஆ சூப்பர், அருமையாக இருக்கு, அருமையாக இருக்குமா.
<laughs> நல்லா இருக்குல்ல? இது சப்பாத்தி, இட்லி, தோசை, பரோட்டா எல்லாத்துக்குமே ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும்.
உடல் கறி மாதிரி வாசம்.
ஆ, குடல் கறி மாதிரி தான் இருக்குது.
ம் பிள்ளைகளுக்கு நீங்கள் இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க. என் பேர பிள்ளையெல்லாம் நல்லா சாப்பிடும், நல்லா ருசியாக இருக்குது, சுவையாகவும் இருக்குது. இந்த வீடியோ பிடிச்சா ஒரு லைக் போடுங்க, ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பாய், அடுத்த வீடியோவில் பார்ப்போம். நல்லா பஞ்சு மாதிரியும் இருக்குது.
சாப்பிடுங்க சாப்பிடுங்க, நானும் இன்னும் சாப்பிடல. வரட்டுமா?
ஆ, போய் சாப்பிடுமா.
நல்லா இருக்குல்லப்பா? சாப்பிடுங்க சாப்பிடுங்க சாப்பிடுங்க.